ஹமாஸின் பிடியில் இருக்கும் இஸ்ரேலிய பிணை கைதிகளை மீட்பதில் Netanyahu தோல்வியடைந்து விட்டதாக கூறி அவருக்கு எதிராக அந்நாட்டில் பெரும் போராட்டம் வெடித்துள்ளது. தலைநகர் டெல் அவிவ் உட்பட நாட்டின் பல பகுதிகளில் சுமார் ஐந்து லட்சத்திற்கும் மேற்பட்டோர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். போர் நிறுத்த ஒப்பந்தத்திற்கு ஒப்புக்கொள்ளாமல் Netanyahu காலம் தாழ்த்துவதாகவும், எனவே அவர் Israel பிணை கைதிகளின் மரணத்திற்கு பொறுப்பேற்று பதவி விலக வேண்டும் எனவும் போராட்டக்காரர்கள் வலியுறுத்துகின்றனர். சமீபத்தில் ஆறு இஸ்ரேலிய பிணை கைதிகளின் உடல்கள் காசா பகுதியில் கண்டெடுக்கப்பட்டன. இது தவிர மேலும் நூற்று ஒரு பிணை கைதிகள் ஹமாஸ் படையினரின் வசம் உள்ளனர். எனவே மீதமுள்ள பிணை கைதிகளாவது உயிரோடு திரும்ப Israel மற்றும் ஹமாஸ் இடையே போர் நிறுத்த ஒப்பந்தம் உடனடியாக கையெழுத்தாக வேண்டும் என்றும், ஆனால் Netanyahu கடந்த பதினோரு மாதங்களாக இதற்கு முட்டுக்கட்டையாக இருப்பதாகவும் போராட்டக்காரர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். பிணை கைதிகளின் மரணச் செய்தியால் தனது இதயமே நொறுங்கிவிட்டதாகவும், போர் நிறுத்தத்துக்கு ஹமாஸ் தயாராக இல்லை என்பதையே இந்த செயல் காட்டுவதாகவும் Netanyahu தெரிவித்துள்ளார். மேலும் ஹமாஸ் இதற்கு தகுந்த விலை கொடுக்கும் எனவும் அவர் எச்சரித்துள்ளார்.